வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு bodybuilder steroids எடுத்ததுனால இறந்துட்டார் அப்படின்னு ஒரு செய்தி ரொம்ப பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்குல்ல, நம்ம ஆவடியில் நடந்த ஒரு நிகழ்வு தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சென்னை அருகே நெமிலிச்சேரியை சேர்ந்தவர் தான் 25 வயதான சபரிமுத்து என்கிற ஆகாஷ். இந்த ஸ்கிரீனில் தெரியுதா இல்லைங்க, நல்லா ஃபிட்டான பாடி வச்சுக்கிட்டு இந்த பர்சன். இவர் இந்த ஆவடி நடுக்குத்தகை இருக்குல்ல, அங்கே ஜிம் ட்ரைனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். பாஸ்டன்ஸ். இப்போ அந்த நபர் உயிரோடு இல்லை. என்ன நடந்திருக்கு, சமீபத்தில் நடந்த மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியில் இவர் ஜெயிச்சிட்டாருங்க. ஜெயிச்சதும் மாநில அளவிலான போட்டி இருக்குல்ல, இதுக்கு தன்னை ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டிருக்காரு, ஜிம் பயிற்சியில். அந்த நேரத்தில் இவர் ஸ்டீராய்ட்ஸை அதிகமாக எடுத்துக்கிட்டதா ஒரு தகவல் மட்டும் இப்போ கசிஞ்சிருக்கு. இந்த ஊசின்னு சொல்லுவாங்க, சீக்கிரமாக பாடியை பம்ப் பண்ணணும், தன்னோட கட்ஸ் எல்லாமே அந்த வெளியே நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகி தெரியணும், காம்படிஷனில் பாடியோட சிமெட்ரியை பேஸ் பண்ணி தானே ஃபுல்லாக ப்ரைஸ் கொடுப்பாங்க, ஸோ இதை பேஸ் பண்ணி நாம் எப்படியாச்சும் இந்த வாட்டி கப் அடிச்சலாம்னு சொல்லிட்டு தான் அவர் ஸ்டீராய்டை எடுத்ததா ஒரு தகவல் வெளியாயிருக்குங்க. கடந்த 22ஆம் தேதி, இந்த மாதம் கடந்த 22ஆம் தேதி இவர் திடீர்னு ரத்த வாந்தி எடுத்திருக்காரு. இதுக்கப்புறமா அவரை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. அனுமதிச்சதும் டாக்டர்ஸ் இவரை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு 2 கிட்னியும் செயல் இருந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட் the same time அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும்போதே உயிரிழந்துட்டாருங்க. ஏன்னா என்னதான் சிகிச்சை கொடுத்தோம், சிகிச்சை கடைசியில் பலனளிக்கவே இல்லை, மரணம் அடைஞ்சிட்டார். இந்த விவகாரம் சம்பந்தமா போலீசார் விசாரணையை கையில் எடுத்திருக்காங்க. இப்ப சீக்கிரமா டெட் பாடி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணும்னு ஜிம்முக்கு நிறைய பேர் நடையா நடந்துகிட்டு இருப்பாங்க, அங்க போய்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப சமீப காலமா கவனிச்சு பாத்தீங்களா, இந்த ஜிம் ஃபிட் டெட் பாடிஸோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. ஜிம்மில் மரணிக்கிறாங்களே அவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு சில ஃபுட்டேஜஸை உதாரணமா நீங்க பார்த்துருப்பீங்க முன்னாடியே. சும்மா ட்ரெட்மில்ல ஓடிட்டு கீழே வந்து நின்றுப்பாரு, ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இருப்பாரு, திடீர்னு நெஞ்சில கை வச்சுட்டு ஹார்ட் அட்டாக் அப்படியே இறந்துட்டு இருப்பாரு. இது மாதிரி ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு கீழே வந்திருப்பாங்க, படிக்கட்டில் உட்காந்து கொஞ்சம் ஆசுவாசப்பட்டிருப்பாரு, ஹார்ட் அட்டாக் திடீர்னு இறந்துட்டு இருப்பாரு. இது மாதிரி ஜிம் சார்ந்து உயிரிழக்கிறாங்களே இவங்களோட எண்ணிக்கையும் இப்போ நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுன்னு ஃபுட்டேஜ் மூலமா நம்மளால பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. இதுக்காக ஜிம்முக்கே போகக்கூடாது அப்படின்லாம் யாருமே தவறான முன்னுதாரணமா சொல்லிட முடியாது. ஒரு சிலர் இது போல நிகழ்வுகளை சிக்கி உயிரிழக்கிறாங்க. ஆனா அதுக்கு என்ன உண்மையான காரணம்னு பின்னாடி செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உண்மை புலப்படும். முழுக்க முழுக்க உடற்பயிற்சி செய்யறதுனால மட்டும் உயிர் போகுதுன்னு சொல்லவே முடியாதுங்க. இப்போ வரைக்கும் ஆணித்தரமா அடிச்சு சொல்லலாம், உடற்பயிற்சி அப்படின்றது தான் ஒருத்தவங்களோட வாழ்நாளை நீட்டிக்க வைக்கிற ஒரு பிரதான கருவி. அதுல மாற்று கருத்தே வேண்டாம். ஏன்னா இது போல ஒரு சில நிகழ்வுகள் அவ்வப்போது நடக்குதுல்ல, இந்த ஜிம்மு சார்ந்து உயிரிழக்கிறவங்க இதெல்லாம் பார்த்துட்டு பல பேரும் பேனிக் ஆகுறாங்க. ஐயோ ஜிம்முக்கு போனாலே நம்ம செத்துருவோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மித்தை மனசுல வச்சுக்காதீங்க, இதை முழுக்க முழுக்க நம்பவே நம்பாதீங்க. இதுல நான் சொல்றதை விட டாக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க கிட்ட நம்ம ஒப்பீனியன் கேட்கலாம். உங்க சார்பா நானே டாக்டர்ஸ் கிட்ட ஒப்பீனியன்ஸ் கேட்கறேன். அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். அது கூடவே முத முறையாக தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் போயிட்டு மிஸ்டர் யூனிவர்ஸ் பட்டம் அடிச்சார் பார்த்தீங்களா ஆணழகன் போட்டியில, கார்த்திக் ஈஸ்வரன். அவர்கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்க போறோம். அவரும் நிறைய பதில்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த பாடி பில்டிங்ல கோல் வச்சு ஒரு நபர்கிட்ட பேச போறோம். At the same time doctors கிட்டே ஒப்பீனியன் கேட்க போறோம். இப்படி வேர்சடைலா பலர்கிட்ட இருந்து ஆன்சர்ஸ் நம்ம வாங்கணும்னாக்கா நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் மக்களே. நம்மளோட கேள்விகளை முதல்ல யார்கிட்ட முன்வைக்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா, சென்னையில இருக்க எம்ஜிஎம் ஹெல்த் கேரோட இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்டா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க டாக்டர் மதன் மோகன் அவர்கள். இவர்கிட்ட நாம என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்கோம், அவர் என்னென்ன பதில்களை கொடுத்திருக்காரு அப்படின்றத முழுமையா பார்த்துட்டு வாங்க. ஜிம்முக்கு போறவங்க ஸ்டீராய்டு போட்டுக்கிறதால கிட்னி அப்படி இல்லைன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுமா என்ன? அதே மாதிரி இந்த ஜிம்மில் அதிகமாக மாரடைப்புகளை ஏற்படுதுல, இதெல்லாம் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்?
நான் இதய டாக்டர் மதன் மோகன், எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிறேன். இப்பொழுது இன்றைக்கி அவர் கேட்ட கேள்வி வந்து ஜிம் பண்ணும்போது ஏன் ஹார்ட் அட்டாக் வருது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா, பை பர்த் ஹார்ட்டில் ஏதாவது ஸ்ட்ரக்சரலி ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து ஏற்கனவே ஸ்க்ரீன் பண்ணாமல் திடீர்னு வந்து நம்ம ஜிம் பண்ணும்போது ஹார்ட்டு அதோட தன்மையை இழந்து ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஹார்ட்டில் அடப்பு வந்து மாரடைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த இரத்த குழாயில் உள்ள தமனியில் வந்து நமக்கு பிளாக் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து அதுதான் மெயின் காரணமாக இன்றைக்கி எல்லோரும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிக லெவலில் டெத் ஆகிறதுக்கு காரணம் மெயினாக வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இந்த இரத்த குழாய் அடப்பு. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்மில் வந்து சில பேர் பாடியை ஏற்றணுங்கிறதுக்காக சில ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ஸ்டீராய்டுன்னு ஒன்று, அப்புறம் எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று, சில நேச்சுரல் டயட்ஸ், இந்த டயட்ஸ் மாதிரி சொல்கிறது, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு கெடுதல். இப்போ ஸ்டீராய்டு நிறையா யூஸ் பண்ணும்போது நம்ம ஹார்ட்டோட ரிதம், அது ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட திக்னஸ் அதிகமாக ஆகும்போது இங்கே ப்ரெஷர் கூடி, இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ப்ரெஷர் கூடுறதுனால லெஃப்ட் ஏட்ரியம் ப்ரெஷரும் கூடி நமக்கு ஹார்ட் ரிதம் லெஃப்ட் அப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அரித்மியாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது திடீர்னு படபடப்பு வந்து heart attack, sorry cardiac arrest ஆகிடும். ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத்துக்கு ஒரு காரணம். ஸோ இதனால் இந்த ஸ்டீராய்டெல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஆல்வேஸ் நல்லது. இது தவிர எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா ரொம்ப நேரம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறதுக்கு அந்த எரித்ரோபாய்ட்டின் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறைய ஆக்சிஜன் உடம்புல சேர்த்து, அப்போ அதிகமாக ஆக்சிஜன் உடம்புல சர்க்குலேஷன் ஆர்பிசிஸ் கூடும்போது நமக்கு திருப்பியும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, நம்ம தேவையில்லாமல் சேர்த்து நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இது ஒரு காரணங்கள். இது தவிர ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணும்போதும் ஹார்ட்டுக்கு கெடுதல் ஆகுது. திருப்பியும் அதுவும் ஒரு காரணம் நமக்கு சடன் கார்டியாக் டெத்துக்கு.
ஸோ இது பிரித்து பார்க்கும்போது ஒன்று existing heart problem, that is பிறவியிலே heart problem இருக்குது, அவங்க அது வரைக்குமே ஹார்ட்டை பார்க்காம திடீர்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹார்ட் அது துடிப்பு அதிகமாகி சடன் கார்டியாக் டெத் வரத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது சொன்ன ஹார்ட் அட்டாக், இந்த தமனியில் சர்க்குலேஷனில் அடப்பு இருந்து ஹார்ட் அட்டாக் வரவங்க அண்டர்லைங்காக ஒரு கொஞ்சோண்டு அடப்பு உள்ளவங்க ஒரு 80% 90% பிளாக் இருக்குது, இங்கே வந்து பண்ணும்போது சடனாக அது ஒரு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. மூணாவதாக சொன்ன ட்ரக்ஸு, அவங்க பாடி பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஹார்ட்டுக்கு கெடுதல். இது தவிர ஸ்போர்ட்ஸில் விளையாடும் போது நிறைய பேர் டெத் ஆகிடுறாங்க. அதனால் ஸ்போர்ட்ஸ் விளாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரைஸ் ஆகுது. ஸோ இது கண்டிப்பாக எல்லாரும் விளாடணும், விளாண்டா தான் ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எதனால வருது? இப்போ பால் வந்து திடீர்னு ஹார்ட்டை போயிட்டு ஒரு வேகமாக அடிக்குது, இல்லை ஒரு இன்ஜுரி, அவங்க விளையாடும் போது ஒரு பெரிய இன்ஜுரி ஹார்ட்டுக்கு அப்படி வந்து அடிப்படும் போது சடனாக ஹார்ட் வந்து அதோட ரிதம் மாறி சடன் கார்டியக் அரெஸ்ட் ஆகிறதுக்கு அந்த விளையாடுறவங்களுக்கு வரதுக்கு காரணம் இது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இது மாதிரி படிப்படியாக நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்ன காரணம் அப்படின்ட்டு இதெல்லாமே நம்ம முன்னெச்சரிக்கையாக வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் நம்ம இன்றைக்கி மெயினாக பேச போகிறோம். இப்போ ஜிம்மில் திடீர்னு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, திடீர்னு அவர் அரெஸ்ட் ஆகிறார், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிடினஸ், ஒரு பால்பிட்டேஷன், திடீர்னு மயக்கம் போட்டு உழுவுறது, அது பேர் தான் சின்கோப் அட்டாக்குன்னு பேர். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். திடீர்னு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இது அதிகமாக ஆகும்போது தான் நமக்கு சடனாக கார்டியக் அரெஸ்ட் ஆகுறது. ஸோ ஒன்று மயக்கம் வர்றது, ஒரு டிசீனஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படபடப்பு, பால்பிட்டேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது சடனாக ஹார்ட் துடிப்பு அதிகமாக ஆகிடும். நம்ம இசிஜி தான் எடுத்து பார்க்கணுன்னு இல்லை. ஒன்று ஒரு மயக்கம் படபடப்பு வந்தாலே ஹார்ட் ரிதம் மாறுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பக்கத்தில் டக்குன்னு ஒரு பல்ஸ் மானிட்டரோ ஏதோ நம்ம கை வச்சு பார்க்கும்போது படபடப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இம்மீடியட்டாக இசிஜி எடுக்க முடியாத ஃபெசிலிட்டியில் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் பக்கத்தில் இப்போல்லாம் எல்லா வாட்சஸ் ஸ்மார்ட் வாட்சஸில் வருது இசிஜி பார்க்கக்கூடியது, டக்குன்னு கையில் கட்டி பார்க்கலாம். இல்லையா ஸ்ட்ரைட்டாகவே என்ன பண்ணலாம், ஏஇடின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இப்போ எல்லா ஜிம்லையும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நிறைய இன்சிடென்ட்ஸ் இப்போ நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஜிம்மில் கண்டிப்பாக இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஸோ that நம்ம இமீடியட்டாக டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹார்ட் நினைவு இல்லாமல் போயிட்டாரு, அந்த டைமில் இமீடியட்டாக என்ன பண்ணணுன்னா இந்த மிஷினை வச்சு ஹார்ட் ரிதமை நார்மல் பண்ணுறதுக்கு என்ன ஃபிப்ரிலேட்டர், அது வந்து ஃபிப்ரிலேஷன் ஹார்ட் கட கட கடன்னு அடிக்குது பார்த்துங்க, இந்த டீஃபிப்ரிலேட்டர் அந்த மிஷினை வச்சு நமக்கு கொடுத்தோம்னா இமீடியட்டாக ரிதம் நார்மல் ஆகிடும். ஸோ இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பலன் வந்து இதுதான். ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிபிஆர் பண்ணி இமீடியட்டாக பேஷண்ட்டை ரிவைவ் பண்ணி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டிங்கன்னா பேஷண்ட்டை காப்பாற்றிடலாம். ஸோ இதுதான் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு ரெண்டு பண்ணணும். ஒன்று ஏஇடி, ரெண்டாவது சிபிஆர். ஓகே, பல்ஸ் என்னங்கிறதே தெரியாமல் இருக்கா, உடனே சிபிஆர் பண்ணி ரிவைவ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கி போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கலாம். ஏன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னாலே டெஃபினிஷன் படி பார்த்தீங்கன்னா 1 ஹவர்க்குள்ளார நம்ம வந்து, ஏன்னா பிரெயினுக்கு சப்ளை வந்து கட் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் நின்று போகுது அப்படின்னா பிரெயினுக்கு சப்ளை 20 நிமிஷத்துக்குள்ளார ஹார்ட்டை ரிவைவ் பண்ணிட்டோம்னா பிரெயின் கோமாவை நம்ம தடுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம பண்ண முடியுமோ, ஃபஸ்ட் இமீடியட்டாக சிபிஆர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம்னா ஸோ that brain சர்க்குலேஷனுக்கு நமக்கு அந்த சிபிஆர் பண்ணுறது சர்க்குலேஷன், பாடியை சர்க்குலேஷன் கொண்டு வரதுக்கு தான். ஹார்ட்டை மட்டும் இல்லை, அந்த ஹார்ட்டு ஒரு துடிப்பு வரும்போது சர்க்குலேஷன் ஹோல் பாடிக்கு வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிரெயினும் அஃபெக்ட் ஆகாமல் கோமா ஸ்டேஜ் போகாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபெசிலிட்டி ஜிம்முக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இதில் நம்ம டக்கு இமீடியட்டாக இந்த சிபிஆர் அவங்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். ட்ரைனிங் பண்ணி அந்த ஜிம் ட்ரைனர்ஸ் வந்து சிபிஆர் பண்ணதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் கரெக்டாக சிபிஆர் பண்ணாலும் அது ஒரு பலன் கொடுக்கும்.
அடுத்தபடியா கார்த்திகேஸ்வர் அவர்கள், இவர்கிட்டே நாம பல கேள்விகளை கேட்டிருந்தோம். இந்த ஸ்டீராய்டை பத்தியும் இந்த ஜிம்மில் மரணிக்கிறாங்களே இந்த நிகழ்வுகளை பத்தியும் எல்லா கேள்விகளுக்கும் அவரும் ஓப்பன் அப் பண்ணி பல பதில்களை கொடுத்திருக்காரு. இவர் சொல்ற பதில்கள் இந்த பாடி பில்டிங்ல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருந்து சாதிக்கணும்னு சொல்லி ஆசையில ஓடிக்கிட்டு இருப்பீங்களே, உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு வாங்க. ஆகாஷோட மரணத்துக்கு ஸ்டீராய்டு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுதுல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி வந்து இப்போ வரை விசாரணை வரையும் சரி, அந்த பையனோட ரிப்போர்ட்டையும் ஃபுல்லாகவே செக் பண்ணதில் அவர் வந்து இந்த ஃபிட்னஸ்க்காக வந்து இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து தப்பான முறையில் வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் ஒர்க் அவுட் பேட்டர்னாக இருக்கட்டும், டயட்டிங்காக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டெராய்ட்ஸாக இருக்கட்டும், சப்ளிமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ எதுவுமே வந்து அவர் ப்ராப்பரான ரொட்டீனில் இல்லை. அது மாதிரி வந்து ஒரு டயட் இருக்கிறோம் அப்படின்னா 3 month once, இப்போ நம்ம வந்து நார்மல் டயட் இருக்கிறோம், ஒரு ஃபுட்டை பேஸ் பண்ணி டயட் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு 3 month once வந்து நம்மளோட ஃபங்க்ஷன்ஸ், நம்ம ஆர்கன் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஏதாவது ஒரு வேரியேஷன் இருக்குது, நம்ம பாடி ஃபேட்டை வந்து LDL HDL level வந்து இம்பேலன்ஸ் ஆகுது, அப்புறம் வந்து கிட்னியில் வந்து கிரியேட்டின் ஸ்டோரேஜ் அதிகமாகுது, ப்ரோட்டீன் சரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான வந்து ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணி பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் ஆகாஷ் வந்து எதையுமே அவர் ஃபாலோ பண்ணவே இல்லை. பிளைண்டாக ஒரு விஷயத்தை மட்டுமே நம்பி அதை ஃபாலோ பண்ணதுனால இன்னைக்கு வந்து விளைவு தான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு காரணமாக இருந்திருக்கு.
ஸ்டீராய்டு போடுறது அவ்வளோ ஆபத்தானதா?
ஆக்சுவலி இதை சொல்ல போனோம் அப்படின்னா இப்போ இந்த நீ சொல்கிற விஷயம் வந்து நீ வந்து நம்ம ஆபத்துன்னு சொன்னாலும் ஆபத்து இல்லைன்னு சொன்னாலும் அதை இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ண போகிற விஷயம் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும்னா அது நமக்கு தேவையா, அது நம்ம ப்ரொஃபஷ்னலா, இதுக்காக நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கிறோமா, இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து எப்படின்னா ஒரு இதுக்கு வந்துடணும். இதை பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம செய்ய போகிறோங்கிறதுக்கு வந்துடணும். அப்படி வரும்போது நம்ம எந்த விஷயம் இந்த விஷயம் கிடையாது, எந்த விஷயம் பண்ணாலுமே அதில் வந்து நமக்கு பாதிப்புங்கிறது வந்து இருந்தாலும் அது வந்து சொல்லுவாங்களே, நம்ம வந்து தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுமாங்களே, அது மாதிரி மைல்டான ஒரு இது விஷயங்களோட போயிடும். இன்னொரு விஷயம் வந்து பசங்க வந்து மெயினாக வந்து இந்த யூடியூப்ஸ் இது மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுனால இவ்வளோ தவறுகள் ஏற்பட்டே இருக்குது.
ஜிம்முக்கு போகிற எல்லாருமே ஸ்டீராய்டு அவசியமாக போட்டுக்கணுமா என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட உடம்புல ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கணும், ஒரு சில டிசீஸை க்யூர் பண்ணுறதுக்குமே வந்து நம்ம ஸ்டீராய்ட்ஸுங்கிறத உடம்புக்கு வந்து டாக்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ப்ராப்பரான கைட்னஸில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது இன்னொன்று விஷயம் என்னென்னா, இப்போ நார்மலாக ஜிம்முக்கு போகிறாங்க, எனக்கு வந்து பைசப்ஸ் வேணும், ஒரு ஆப்ஸ் வேணும், ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இதுதான் என்னோட ப்ரொஃபஷனல், இதுதான் என்னோட லைஃப் ஸ்டைல், இதுதான் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சவங்க அதை வந்து எடுத்து பண்ணும்போது அது யாருக்குமே எந்த ஒரு தீங்கும் கொடுக்கறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் ட்ரிங்க்ஸு, ஸ்மோக் நிறைய பண்ணிகிட்டே இருக்காங்க. அது எதையுமே வந்து அவங்க வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேல பெரிய ப்ராப்ளம் விடும்போது செக்அப் பண்ணி பார்க்கும்போது லிவர் உள்ள ஸ்ட்ரெயினாக இருக்குது, கிட்னி உள்ள ஸ்ட்ரெயினாக இருக்குன்னு சொல்லும்போது அவங்க வந்து கண்ட்ரோலுக்கு வராங்க. இப்போ வந்து எல்லாமே ட்ரக்ஸ் தான், எல்லாமே வந்து ப்ராப்ளமேட்டிக்காக உள்ளது தான். அதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து அளவோட இது நம்ம அந்த நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை 3 மந்த்தோ 6 மந்த்தோ நான் வந்து மெடிக்கல் செக்அப் பண்ணிவிட்டு பாடி நல்லா இருக்கா, நம்ம இதுக்கு தேவையா தேவையில்ல தெரிஞ்சுக்கிட்டு பண்ணோம்னா எந்த விஷயத்துலையும் பாதிப்பு கிடையாது. இந்த விஷயம் தவிர
ஜிம்முக்கு போகிற எல்லாருமே ஸ்டீராய்டு அவசியமாக போட்டுக்கணுமா என்ன?
200% தப்பு, இது பண்ணவே கூடாது. அதான் நான் சொல்லிட்டேன்ல, அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்க எதுக்காக அதை வைக்கணும். அதான் சொல்றேன், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்குமே அதை வந்து அவங்க பயன்படுத்தும் போது அதோட பின்விளைவு என்ன தெரியுமா ஆகுது? இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு பேராஸ்டமால் ஜுரத்துக்கு ஒரு மாத்திரை போடுறீங்க, அதுக்காக என்ன பண்ணி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காமல் இருக்கிறீங்க, வெளியே போய் சாப்பிடாம இருக்கிறீங்க, கொஞ்சம் வீட்டில் ஒழுங்கான சாப்பாடு ஃபீவர் சாப்பிட்றீங்க. இதே மாதிரி எல்லா விஷயமும் எல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான நமக்கு வந்து ஒரு வியாதியை குணப்படுத்தக்கூடிய மருந்துங்கிற மாதிரி இதுக்கும் உண்டான விஷயம்தான். அந்த விஷயத்தில் என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணாமல் இஷ்டத்துக்கு வந்து தவறான உணவு முறையெல்லாம் பண்ணும்போது பாதிப்புகள் ஏற்பட்டே தான் இருக்குது.
ஸ்டீராய்டு எப்படி நம்மளோட கிட்னியை பாதிக்குது?
இது சொல்கிறீங்க, கேட்குறீங்க, இந்த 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 மாதிரி மெடிசன்ஸ்லாம் வந்து எப்படி வந்து கிட்னியை பாதிக்கிறதுன்னு கேட்குறீங்க. இப்போது உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து கிரேட்டின் லெவல், யூரியா லெவல்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது வந்து என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் பர்சன்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டுமே அதிகமாக இருக்கும். அவங்க மெடிக்கல்ஸ் எடுத்து அதை க்யூர் பண்ணுவாங்க, ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அந்த விதத்தைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஃபுட் ஹேபிட் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நேச்சுரலாகவே கிரியேட் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பயன்படுத்தும் போது அந்த ஃபுட் ஹேபிட்டை ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஒரு வெஜிடபிள்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், தண்ணி நிறையா குடிக்கிறதா இருக்கட்டும், 3 மந்த் ஒன்ஸ் செக்அப் பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி ஆர்கன்ஸ் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். இன்னொன்னா நம்ம ஒரு விஷயம் உள்ளுக்குள்ளே கொடுக்குறோம், நம்ம சாப்பாடே கொடுக்குறோம் அப்படின்னா அந்த லிவரும் கிட்னி தான் வேலை செஞ்சு நமக்கு உண்டான பெனிஃபிட்ஸை கொடுக்குது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஹை ப்ரோட்டீன் எடுக்கிறதும் எல்லாமே வந்து ஒரு தவறான ஒரு ரொட்டீனில் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி கிட்னியாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், ஸோ எந்த ஆர்கனாக இருக்கட்டும் கண்டிப்பாக பாதிப்படையும். அதனால் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் நம்மளோட ஆர்கன்ஸ். அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டு ஒரு எந்த விஷயம் ஃபாலோ பண்ணாலுமே நம்ம பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம யோசிக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி என்னன்னா நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கறது தான் ஒரே வழி.
ஸ்டீராய்டு யூஸ் பண்ணதுனால உங்களுக்கோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கா? அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்க முடியுமா?
என்னோட சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 85 95% கூட இது மாதிரி ப்ராப்ளம் வந்தது கிடையாது. இந்த மாதிரி ப்ராப்ளம் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா வந்து மெயின் திங் என்னன்னா, என்கிட்ட காசு இருக்குது, நான் என்ன வேணால் செஞ்சிருவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போகிறாங்களே அவங்களுக்கு தான் இந்த மாதிரி வருது. இப்போ இந்த ஆகாஷ்ங்கிற பையன் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்மியான விஷயத்துக்காக என்கிட்ட வந்து இவ்வளோதான் பணம் இருக்குது, அதுக்கு ப்ராப்பராக ஃபுட்டை ஃபாலோ பண்ணாலே அந்த பையனுக்கு உண்டான ரிசல்ட் வந்திருக்கும், நல்லபடியாக இருந்திருப்பான் அந்த பையன். அந்த பையன் அவனோட ஆசையும் விஷயங்களையும் வந்து யாரோ ஒருத்தர் பயன்படுத்திக்கிட்டு அவனுக்கு இருக்கிற காசெல்லாம் வாங்கி தேவையில்லாத விஷயங்களை எடுத்து கொடுத்து இந்த மாதிரி பண்ணதுனால அந்த பையன் வந்து இன்னைக்கு வந்து பாதிப்படைஞ்சிருக்காரு. மெயின் திங் என்னன்னா, என் சர்க்கிளில் இருக்கிறவங்க, நான் ஃபிட்னஸ் ஃபீல்டில் இருக்கிறேன், நான் வந்து ஒரு ட்ரைனராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இது இந்த விஷயத்தை பற்றி நான் ஏன் பேசுகிறேன்னு கேட்கறேன். நான் வந்து ட்ரைனராக ஒர்க் பண்ணும்போது நிறைய விஷயங்களை பார்ப்பேன், நான் பார்த்துருப்பேன், நிறைய நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருப்பேன். இந்த மாதிரி நான் ஒரு 8 வருஷம் 10 வருஷத்தில் நான் வந்து ஃபிட்னஸ் வந்து பார்த்ததுல ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி கேஸ் வந்து ஒரு சின்ன பையனுக்கு ஏற்படுது. ஒரு 50 வயசுல கேள்விப்பட்டிருக்கேன், 60 வயசுல கேள்விப்பட்டிருக்கேன், அது ஏஜ் ஃபேக்ட் கூட இருக்கலாம். ஆனால் சின்ன பையன் நடந்திருக்குங்கிறது இன்னைக்கு வந்து பசங்க தேவையில்லாத விஷயங்களை ஆசைப்பட்டு பின்னாடி போகிறதுனால வரக்கூடிய விளைவுகள் தான் அது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை வந்து பார்க்குறேன்.
புரோட்டீன் பவுடர் அண்ட் ஸ்டீராய்டு இதெல்லாம் விற்கிறதுக்காக இக்கால தலைமுறையினர்லாம் தவறுதலாக வழிகாட்டப்பட்டுட்டு இருக்காங்களா என்ன?
ஆக்சுவலி நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா தப்பாக வழிகாட்டுறேன் அப்படின்னு கிடையாது. மெயின் திங் என்னன்னா, இந்த பசங்க வந்து மெயினாக வந்து நம்ம ஒரு நல்லது சொல்கிறோம், இதை செய்யாதீங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதை தாண்டி அவனுக்கு வேண்டிய விஷயம் எங்கே கிடைக்குதோ அதை தேடி போய் அதை எப்படியாவது அடையணுங்க நோக்கத்தில் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விற்கணும் கிடையாது. நார்மல் மெடிக்கல் ஷாப்பில் கூட நீங்கள் கேட்குறது கிடைக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக உள்ள கூட விஷயங்கள் தான் அது. நான் மெடிக்கல் ஷாப்பில் கூட கிடைக்குது. இப்போ வந்து அவங்க ஆளை வச்சு ஏதாவது தெரிஞ்சவங்களை வச்சு வாங்கும் போது கடையும் போது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்க யாரையும் நம்ம தவறுதலாக சொல்லவே முடியாது. ஏன்னா அதான் ஒரு அந்த ஸ்மோக்கிங் ஃபீல்ட்ஸ் அந்த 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 டபாக்கோ அதில் வந்து போட்டிருப்பாங்க கேன்சரை பற்றி. அதை பார்த்துட்டுமே தெரிஞ்சுமே அதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு 5 பாக்கெட் 6 பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? ஸோ இப்போ வந்து அப்படி பார்த்தா எல்லா டொபாக்கோ எல்லா விஷயமும் சொல்கிறேன் ட்ரக்ஸில். ஸோ அந்த கண்ணோட்டம் தான் இன்றைக்கி எல்லாமே வந்துருச்சு. அதனால வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இதுக்கு வந்து யாரையும் நம்ம சொல்ல முடியாது. சொன்னாலும் அதுக்குண்டான சொல்யூஷன் கிடைக்க போகிறது கிடையாது.
ஒரு ஜிம் பயிற்சியாளராக நீங்கள் சொல்லுங்க, ஜிம்முக்கு போறவங்க புரோட்டீன் பவுடர் அண்ட் ஸ்டீராய்டு எடுக்கிறது நல்லதா கெட்டதா? தெளிவான வழக்கத்தை எதிர்பார்க்கிறோம்.
தெளிவான உண்மையான விளக்கம், நான் ஸ்ட்ரைட்டாக பேசக்கூடிய விஷயம் இதுதான் கடைசி பாயிண்ட்டு. இது தேவை கிடையாது.
200% தேவை கிடையாது. நீங்கள் உங்களோட ஒர்க் என்ன, உங்களோட ப்ரொஃபஷனல் என்ன, அதுக்காக என்னென்ன பண்ணணுங்கிறத மட்டும் பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் 24 மணி நேரம் வெட்டியாக இருக்கேன், என் கையில் வந்து காசு பணம் நிறையா கொட்டியிருக்கு, நான் இதுக்காக நான் எடுத்து பண்ணுறேன், இதுக்காக நான் ஒரு சில விஷயங்களை சாக்ரிஃபை பண்ணிக்கிறேன், டிசிப்ளினாக இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஒரு லைஃப் ஸ்டைலில் காலைல ஒரு 10 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வரவங்க இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நேரம் இருக்கும். அதனால கண்டிப்பாக அவங்க வந்து கண்டிப்பாக சிக்காவாங்க, ப்ராப்ளம் வந்து இதாகும். அதனால என்ன சொல்ல வேணாம்னா, யாருக்கும் இந்த ப்ரோட்டீன் பவுடர் கூட வந்து செகண்டரி ஒரு தேர்ட் ஆப்ஷனாக தான் இருக்குது. அவங்களால ஃபுட்டால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது அந்த லிக்விடாக இருக்கக்கூடிய அந்த வே ப்ரோட்டீனை வந்து எடுத்துக்கிறாங்க. சப்ளிமெண்ட் வைஸ் வந்து அது இந்த அளவுக்கு பாதிப்பு எப்பவுமே கொடுக்காது. அது இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா, இவங்க பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட், சீக்கிரம் பார்த்துடணும், சீக்கிரம் எல்லாத்தையும் கண்ணுக்கு தெரிஞ்சிடணும், அந்த நோக்கத்தில் இருக்கிறதுனால தப்பு நடக்குது. யாருக்கும் தேவை கிடையாது. என்னோட லாஸ்ட் பாயிண்டாக சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஜென்ரல் பீப்புளுக்கு, ஜென்ரல் ஃபிட்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவை கிடையாது. நல்ல நியூட்ரிஷன் வாங்கி டயட்டிங் ஃபாலோ பண்ணுங்க. பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அது மாதிரி இருக்கவங்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்புமே வராது. அவங்க லைஃப் ஸ்டைல் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால ஜென்ரல் ஃபிட்னஸில் வந்து நார்மல் ஃபிட்னஸில் இது தேவையே கிடையாது.
அடுத்தபடியா இந்த ஜிம் அப்படின்னு வந்துட்டாலே உடற்பயிற்சிக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட ஒரு படி மேல இந்த உணவு பழக்க வழக்கம் இருக்குல்ல, ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். அந்த வகையில சென்னை MGM health கேரோட சீஃப் டயட்டிஷியன் விஜேஷி அவர்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருந்தோம். அதுக்கு அவங்க நிறைய பதில்களை கொடுத்திருந்தாங்க. அந்த முழுமையான தொகுப்பை இப்ப பார்த்துட்டு வாங்க. ஜிம்முக்கு போறவங்க ஸ்டீராய்டு போடுறது வரவேற்புக்குரியதா இல்ல ஆபத்தானதா?
பொதுவாக ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாருமே steroids எடுத்துக்கிறது இல்லை. 6 பேக்ஸ் வேணும், 8 பேக்ஸ் வேணும், மசில்ஸ் வேணும் அப்படின்னு இருக்கவங்க தான் வந்து ஸ்டெராய்ட்ஸை வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. steroids வந்து டாக்டரோட கைட்லைன்ஸ் இல்லாமல், கைடன்ஸ் இல்லாமல் நம்ம எடுத்துக்கவே கூடாது. இந்த மாதிரி ஜிம்மில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் டாக்டரோட கைடன்ஸ் இல்லாமல் தான் இந்த steroids எல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. ஒரு நார்மல் ஹெல்த்தி பர்சன் steroids எடுத்துக்கிறது அட்வைசபிளே கிடையாது. இதனால் நிறைய நமக்கு பிரச்சனை வரலாம், இன்க்ளூடிங் ஹார்ட் அட்டாக் கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஜிம்முக்கு போறவங்க புரோட்டீன் பவுடரை குடிக்கலாமா? இதனால உள்ளுறுப்புகளுக்கு எதனா பாதிப்பு வருமா என்ன?
பொதுவாக ஜிம் போனாலே ப்ரோட்டீன் பவுடர் கொடுக்கணும்னு நிறைய கான்செப்ட் இருக்குது. நீங்கள் ஜிம்முக்கு போனாலே அவங்களே உங்களுக்கு ப்ரோட்டீன் பவுடர் வந்து அட்வைஸ் பண்ணி உங்கள் ரெகுலர் டயட்டில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. ப்ரோட்டீன் வந்து ஒரு நார்மல் பர்சனுக்கு, ஒரு ஹெல்த்தியான பர்சனுக்கு நீங்கள் உங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கீங்களோ அந்த ஒவ்வொரு வெயிட்டுக்கும் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 70 கிலோ இருந்தீங்கன்னா நீங்கள் 70 கிராம் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். இதில் ஜிம் போய் கொஞ்சம் மசில்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த ஒரு கிராம் மேக்ஸிமம் வந்து 1.2, அதாவது இந்த 70 கிலோ இருக்கிறவங்கள மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80லேருந்து 85 கிராம் ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். இந்த 85 கிராம் ப்ரோட்டீனில் சாப்பாட்டு மூலமாக எவ்வளோ ப்ரோட்டீன் எடுத்துக்கிறீங்க அப்படின்றது ஒரு கால்குலேஷன் போட்டு அது வந்து அந்த 85 கிராம் இருக்குன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் பவுடரோட நெசசரியே கிடையாது. இல்லை உங்களுக்கு வந்து கம்மியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ கிராம் கம்மியாக எடுத்துக்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு 85 கிராம்ஸ் தேவைப்படுது, ஆனால் நீங்கள் சாப்பிட்றது வந்து 60 கிராம்ஸ். ஸோ அந்த 25 கிராம்ஸை வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாமே ஒழிய, நீங்கள் ஃபுல் 85 கிராம்ஸ் ஃபுட்லேருந்தே எடுத்துக்கிட்டு அதோட அடிஷனாக நீங்கள் வந்து ப்ரோட்டீன் பவுடரும் சாப்பிட்டீங்கன்னா எக்ஸஸ் ப்ரோட்டீன் ஆகும். ஸோ இந்த எக்ஸஸ் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறதுனால ஒரு கண்டினியூஸாக ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் வந்து எக்ஸஸ் ப்ரோட்டீன் சாப்பிட்றதுனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும், இன்க்ளூடிங் கிட்னி ஃபெயிலியர்.
ஜிம்முக்கே போகாதவங்க கூட வீட்டில் இருந்தபடியே புரோட்டீன் தேவைக்காக புரோட்டீன் பவுடரை எடுக்கலாமா?
இதுவும் நான் முன்னாடி சொன்ன அதே ஆன்சரோட தான் ஒத்து போகும். நீங்கள் ப்ரோட்டீன் சரியாக சாப்பிடாதவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் எடுத்துக்கலாம். இப்போது நாங்களே பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறோம். அந்த பேஷண்ட்க்கு வந்து அவங்க சரியாக சாப்பிடாம இருக்காங்க, அதுவும் முக்கியமாக ப்ரோட்டீன் சாப்பிடாம இருக்காங்கன்ற போது அந்த பேஷண்ட்ஸோட இன்டேக் ஒரு நாளைக்கு என்னெல்லாம் சாப்பிட்றாங்கன்றதை நாங்கள் கலெக்ட் பண்ணி அதை கால்குலேட் பண்ணி அதை வந்து அவங்களோட ரெக்யர்மெண்ட்டோட கம்பேர் பண்ண பிறகு தான் நாங்கள் சப்ளிமெண்ட்டு கொடுப்போம். ஆனால் மோஸ்ட்லி இந்த ஜிம்லேயோ இல்லை வீட்டில் தானாக அவங்களே ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறவங்களோ இந்த கால்குலேஷன்ஸ் எதுவுமே பண்ணாமல் அவங்க இஷ்டத்துக்கு எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துக்கணும், எந்த மாதிரி வாட்டரில் மிக்ஸ் பண்ணணும் எதுவுமே தெரியாமல் கண்ணா பின்னான்னு யாராவது சொல்கிறத கேட்டுட்டு பண்ணுறாங்க. அப்படி பண்ண நீங்கள் உங்களுக்கு தேவைக்கும் மேலே மிக அதிகமாக ப்ரோட்டீன் சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுக்கு கிட்னி பிரச்சனைகள் இன்னும் சில பிரச்சனைகளும் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தாங்க. இந்த ஜிம்மில் ஜாயின் பண்ண பிற்பாடு அங்கே சேர்ந்து ஃபிட் ஆகிறதுக்காக ஓடிக்கிட்டு இருப்பாங்களே இந்த நம்ம கூட ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, அவங்க கிட்ட போயிட்டு பெருசாக புரிதல் இல்லாத ஒருத்தர் புதுசாக உள்ளே வர்றவர் கேள்வி கேட்பார். ஆனால் நான் இந்த ஒரு ஃபுட் எடுக்கலாமா, ஆனால் என் உடம்பு இப்படி இருக்குண்ணே, நான் வந்து அர்னால்டு மாதிரி மாறணும்னே, நான் எனக்கு செஸ்ட் வந்து இந்த ஷேப் வரணும்னா அதுக்காக நான் வந்து காய்கறி அதிகமாக எடுக்கிறதா, பழம் எடுக்கிறதா, இல்லை அதுக்கும் மேலே ப்ரோட்டீன் பவுட்ரு, இதுக்கும் மேலே ஸ்டீராய்டு இதெல்லாம் போட்டுமானு கேட்பாங்க. அந்த பதில் சொல்லக்கூடிய நபர் எந்த மூடில் இருப்பாரோ அவர் ஏதோ ஒன்று போட்டு போயிடுவார், சொல்லிட்டு கிளம்பிடுவார். இந்த புதுசாக உள்ளே போய் ஜாயின் பண்ணவங்க அதை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. கோச்சாவே இருந்தாலும், சர்டிஃபைடு கோச்சாவே இருந்தாலும் அவங்க சொல்றத ஒரு ஒப்பீனியனாக எடுத்துக்கிட்டு டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ண பிற்பாடு இறுதி முடிவெடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்க உடம்புக்கும் நல்லது. இதை மட்டும் சிந்திங்க. இந்த விழிப்புணர்வை மனசுல ஏந்திக்கிட்டாலே நாம தவறுகளை பண்ண மாட்டோம். ஏன்னா கடலூர்ல நடந்த விஷயம் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. போன மாசம் தான் நடந்துச்சு. ஒரு திருமண மண்டபத்துல பாடி பில்டிங் காம்படிஷன் ஒன்று நடந்துச்சுங்க. அந்த காம்படிஷன்ல நிறைய பேரும் கலந்துகிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் உடம்ப பம்ப் ஆகுறப்ப, இந்த ஸ்டேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி உடம்ப பம்ப் பண்ணுவாங்க, ஃபுல்லா கட்ஸ்லாம் வெளியே தெரியணும்னு சொல்லிட்டு. அப்ப பிரெட்டை சாப்பிட்ருக்காரு, அது உள்ள போய் சிக்கி மூச்சு விட முடியாம அவர் இறந்தே போயிட்டாரு. இதெல்லாம் நடந்துச்சு. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்க, ஓ, பாடி பில்டிங் செஞ்சு ஸ்டேஜ் ஏற போனாலே செத்துருவான்ற மாதிரி கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் மக்கள் நம்பவே நம்பாதீங்க. இந்த உணவுக்குள்ள மூச்சுக்குள்ள இருக்குல்ல, ஒரு இடத்துல கன்ஜெக்டடா இருக்கும். அங்க ஒரு உணவு பொருள் சிக்குது அப்படின்னாலே அது பிரச்சனை தான். ஸோ இதனாலதான் அவர் இறந்தாரு. இந்த தெளிவை உங்களுக்கு விதைக்கிறதுக்காக தான் இந்த கான்டென்ட்டை இவ்வளோ தூரம் முப்பரிமாண முறையில் பார்த்துருந்தோம், ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது போல இறப்புகளை பார்த்து முடிவு பண்றாதீங்க. ஜிம்முக்கு போனாலே நம்மளுக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு உடற்பயிற்சி மஸ்ட்டுங்க. நிறைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டாலும் உடற்பயிற்சியை கண்டிப்பாக பண்ணுங்கன்னு வாங்க. நெகட்டிவ் தாட்டை மனசுல விதைக்காதீங்க மக்களே. உங்களுக்கான விழிப்புணர்வு கொடுக்க முடியும் தான் இந்த கான்டென்ட். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.